Devotee nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது 2025ற்கான புத்தாண்டு கிரக பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இந்த 2025 ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா முதல் 4 மாதங்களுக்குள்ளார உங்களுக்கான பலன்களை நீங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போறீங்க. அவர்களுக்கு எல்லாமே அந்த 5வது மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்ங்கிறது உருவாகுது. ஒரு சில முக்கியமான ராசிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதல் 4 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இதில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும், அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கெல்லாம் ராஜ யோகங்கள், யாருக்கெல்லாம் நீசபங்க ராஜ யோகங்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம பதிவில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். எப்போதுமே இறைவன் வந்து ஒரு வாசல் மூடினால் மறுவாசல் கண்டிப்பாக வைப்பார். நீங்கள் இதற்கு முன்னாடி எத்தனையோ ராசி பலன்கள் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு பலன்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைய கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போதே, நமக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போதே, என்ன பண்ண போதோ அப்படிங்கிற கவலைகள்லாம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஒரு சில கிரகங்கள் அது போன்ற சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய காலம்ங்கிறது வரவே போகுது. சனி உங்களுக்கு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் குரு போன்ற முழு சுபர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த வகையில் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பகுதியை முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இது எல்லாத்திற்கும் மேலே உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பை இந்த ராசி பலன்களுடைய கடைசியில் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து எண் கணித பலன்கள். திருப்பியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து எனக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் தான் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். எனக்கு பெயரையும் நீங்கள் ஆங்கிலத்தில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். தயவுசெய்து யாரும் ஜாதக கட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்பிச்சி விடுங்க. அதில் என்னென்ன பலன்கள் சொல்லுவேங்கிறது இந்த பகுதியின் இறுதியில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். தனுசு ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த 2025 மூன்றாம் வீட்டில் சனி நிற்கிறார். 3 அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானம் தான். ஆனால் அது உங்களுக்கு வந்து நன்மைகளை தந்துருவா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வெயிட் பண்ண தான் வைக்கும். ஏன்னா அது வந்து குருவோடைய வீடு. குரு தான் உங்களுக்கு அதிபதியே, உங்கள் ராசி அதிபதியே குரு தான். கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் நகரணும்னு வைங்களேன். இதில் குரு வந்து 6ஆம் வீட்டில் வேற உட்கார்ந்துருக்காரு. அவருமே வந்து உங்களுக்கு பெரிய நன்மை செய்யக்கூடிய இடத்துல உட்காரல. ஆனால் இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு 3 months March வரைக்கும் இது மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பார் தான். அதுக்காக இந்த வருஷம் முழுமைக்குமே நான் வந்து அப்படியே தேங்கி போய் உட்காந்துருவேனான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அவசியமே இல்லை. ஏப்ரல் துவங்கி அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் காத்திருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். முதல்ல 1 ஏப்ரல் வந்து சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக 4ஆம் வீட்டிற்கு வருவது பெரிய நன்மைகளை தராத இடம்தான். ஆனால் ஒரு கெடுதலான காலகட்டத்தில் எப்படி ஹீரோ வந்து காப்பாற்றுவாரோ அந்த மாதிரி குரு வந்து 7ஆம் வீட்டுக்கு வருவார். அதுவும் வந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் திட்டமிடுவது வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவிகள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு நடந்து முடியும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு விஷயம் வந்து நம்ம இவ்வளோ நாள் இழுபறியாக இருந்துச்சு, எப்பட்றா செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு யாரோ ஒருத்தவங்க சம்மந்தப்பட்டாங்க, பட்டு பட்டுன்னு நடந்து முடிஞ்சிருச்சே அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இது எல்லாம் எப்போ? இரண்டாவது பாதி, குறிப்பாக 15 மேக்கு அப்புறம் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் ரொம்ப அகலக்கால் வைக்காதீங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக முடிவெடுங்க. ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து அதன் பிறகு முடிவு செய்யுங்க. பெரிய அளவுக்கு முதலீடுகள் போட்டு ஒரு வியாபாரத்தை துவங்குவதோ அல்லது ஒரு ஜாப் சேஞ்சுக்காக, பிஸ்னஸ் சேஞ்சுங்கிறது ஒரு வகைன்னா, ஜாப் சேஞ்ச் இருக்கிற வேலையை விட்டுட்டு இதை விட பெரிய வேலைக்கு மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் அந்த முதல் 3 மாதங்களில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களை பெஞ்சில் உட்கார வச்சிரும். சம்பளமே இல்லாமல் கொஞ்ச நாள் நீங்கள் இருக்கிற மாதிரி ஆகிடும், இருக்கிற வேலையும் விட்டுட்டு. ஸோ உங்களுக்கான காலம் வரும் வரை நீங்கள் காத்திருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஒரு கவனத்தில் கொண்டு, உங்களுக்கான ஒரு காஷன் ஆர்டராக கவனத்தில் கொண்டு இரண்டாவது பாதியில் உங்களுக்கான முழு முயற்சிகளை நீங்கள் கொடுக்கும் பொழுது நிச்சயம் வந்து உங்களுக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு, சுப பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக குருவினால் நற்பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். 7ஆம் வீடு அப்படிங்கிறது மாங்கல்ய ஸ்தானமும் கூட. எந்தெந்த வீடுகளில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய வரனோ அவங்களுக்கு மிக சரியாக உயர்ந்த அந்தஸ்தில் பொருந்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருமண வரன் கிடைத்து அவங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லா ஸ்டார்ட் ஆகும். இந்த சுப பலன்கள் எல்லாமே குருவே உருவாக்கி தருவார் மே மாதத்திலிருந்து. அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, முதல் பாதி அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ஆற போடுங்க, ஆற அமர செய்யுங்க இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும். இரண்டாவது பாதியில் வந்து புளிப்பாய்ச்சலில் உங்களுடைய அனைத்து விஷயங்களுமே நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். குறிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு இன்றைக்கி நிறையா விஷயங்கள் யூடியூப்பில் வருது. எல்லாரும் போய் பணத்தை லாக் பண்ணிவிட்டு ஏமாந்துடுறாங்க. அது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை ஆசையை காமிச்சு இழுக்கும். உங்களோட உடன் பணிபுரிபவரோ அல்லது உங்களுடைய நண்பரோ கூட உங்களை எதுலையாச்சும் வந்து இழுத்து விடுவார். இது நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், நீ இன்வெஸ்ட் பண்ணுன்னு பார்த்தா ரெண்டு பேருமே ஏமாந்து போய் நிற்பீங்க. ஸோ இது எதுவுமே வந்து அவசர கதியில் செய்யக்கூடிய விஷயங்கள் கிடையாது. முதல் 3-5 மாதங்கள் வரை அமைதி காத்து 5 மாதங்களுக்கு பிறகு முடிவெடுங்க, நல்லதே நடக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த பலன்களில் நிறைய நன்மைக்குண்டான பலன்களும் இருந்திருக்கும். எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணுங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதில் எல்லா காலகட்டங்கள்லையுமே நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழியை இறைவன் வைத்தே இருக்கிறார். அதை தான் நான் இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன். புத்தாண்டு பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒரு வாசல் மூடினாலும் மறுவாசல் இறைவன் உங்களுக்காக வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒருவருடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைவதும் அவருக்கான வழியை காண்பிக்கும், பிரச்சனைகளில் இருந்து தீர்வை நோக்கி அவரை அழைத்து போகும். ஆனால் அதற்கான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைச்சிருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் குரு அருளும் யாருக்கெல்லாம் குலதெய்வத்தின் அருளும் இருக்குதோ அவர்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் சரிபார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த செகண்டு எத்தனையோ கோடி மக்கள் வேற வேற சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த செகண்ட் இதோட நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னாலே குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா கிரக நிலைகளை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது என்னுடைய கிளைண்ட்ஸோடைய ஃபீட்பேக் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஸோ கிரக நிலைகளையும் தாண்டி உங்களுக்கு நன்மைகளை உங்களுடைய பெயர் கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் இதை இலவசமாகவே அனுப்பி வைப்பதாக இருக்கேன். நேரம் போதாத காரணம், ஒரே காரணத்தினால தான் நான் 3 நாட்கள் நான் டைம் கேட்குறேன், கால அவகாசம் கேட்குறேன். கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், பொருந்திருக்கா பொருந்தலையா. இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பிறந்த தேதியின் கூட்டு எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாமே நீங்கள் இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதுலேருந்து நீங்கள் விடுபடணும், கிரக சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யலாங்கிறதெல்லாம் நான் அந்த பகுதியில் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்புகிறதா இருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு மாத்திரமே 3 நாட்களுக்குள்ளார நான் அந்த பலன்களை கொடுப்பதாக இருக்கேன். ரெண்டாவது, யாராச்சும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம் நீங்கள், அல்லது உங்களுடைய குழந்தைக்கு இப்போதான் நீங்கள் பேர் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, உங்கள் குழந்தையோடைய பெயரை நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பலாம் உங்கள் பிறந்த தேதியோட. ஒரு சில பேர் வியாபாரிகள் வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க, வியாபாரம் டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வியாபார பெயரையும் உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வியாபார பெயருமே எந்த அளவுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலெல்லாம் நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். அப்படி நான் அனுப்பும் பொழுது உங்களுக்கான எல்லா விஷயங்களும் தெளிவாக புரியும். உங்கள் பெயர் மாறும் பொழுது அது எந்த அளவுக்கு வெற்றியை தருதுங்கிறது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம்.